பரமன் தேவி பார்வதியால் பகவானோட படியளப்பு நாம பரிசோதிக்க வேண்டும் என்று யாரை வரவழைத்தார்?
பரிசோதிக்க வேண்டும் என்று ஆ யார வரவழைக்கின்றார்?
மலையாய் சிலையாக வளரக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆ விஸ்வகர்மாவை வரவழைக்கின்றார்.
விஸ்வகர்மா என்ற ஆசாரியை வரவழைத்து, என் மகனே ஆசாரி, காஞ்சூரா கம்பு வெட்டி கட்டை சிமிழ் கிடைந்தெடுத்து
வரவழைத்து ஆசாரி கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து
சீனி பூட்டு விட்டு திருக்காணி சாவி கொண்டு அந்த சிமிழை என் கையிலே நீ தர வேண்டும் என்று பார்வதியால் ஆசாரி இடத்திலே சொல்ல,
திருக்காணி சாவி கொண்டு தர வேண்டும் தர வேண்டும் என்று ஆ ஆசாரி இடத்திலே சொல்ல ஆசாரி சரி என்று சம்மதித்து
அவன் பார்த்தார் ஆசாரி சரி என்று சம்மதித்து பார்வதியால் கேட்டதொரு தினையரிசி, அதாவது அந்த சிமிழை கடைந்தெடுக்க செல்ல மகன் விஸ்வகர்மா எங்கு வருகின்றார்?
கடைந்தெடுக்க எங்க எங்கையா வருகின்றார்?
காடு மல்லைதான் கடந்து காந்தவன சோலை விட்டு
மலையை தான் கடந்து காந்தவன சோலை விட்டு
ஆறு ஏழு வனம் கடந்தார் எட்டாவது
ஆறு ஏழு வனம் கடந்தா எட்டாவது வனமதிலே வனமதிலே
அவர் காஞ்சூர கம்பு வேட்டி ஒரு கட்டை சிமிழ் கடைந்தெடு சீனி நல்ல போட்டு வேட்டு திருக்காணி சாவி கொண்டு சிமலை கடைந்தெடுத்து சிமலை கடைந்தெடுத்து சிவசக்தியிடம் கொடுப்பானா.
கடைந்தெடுத்து கொடுப்பாரா?
நேர ஆறு ஏழு வனம் கடந்தார். அல்லது எட்டாவது வனமே வந்தார்.
ஆ எட்டாவது வனமே வந்தார்.
எட்டாவது வனத்திலே வந்து காஞ்சிபுரம் கம்பு வெட்டி, என்ன சத்தமா இருந்துச்சுன்னா ஸ்பீக்கருக்கு வலிக்கும் பத்தியா, அதான் அப்படி படிக்கணும்.
ஆமா, கம்பு வெட்டி. ஆமா ஆமா.
ஆகையினால காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து சீனி பூட்டுமிட்டு திருக்காணி சாவி கொண்டு
ஆகையினாலே கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து திருக்காணி சாவி கொண்டு
அந்த சிமிழை கடைந்தெடுத்து அந்த ஆசாரி சிவசக்தியிடமே கொடுத்தார்.
கடைந்தெடுத்து சிவசக்தியிடமே கொடுத்தார்.
கொடுத்தவுடனே அந்த ஆசாரி இடத்துல சிமிழை வாங்கி என் சிவனார் தேவி பார்வதியால் அந்த சிமிழுக்குள்ள எந்த உயிரை அடைக்கலாம் என்று பார்க்கும்போது இரண்டு சித்தரும்பை பிடித்தடைத்தார்.
கொடுத்தவுடனே சிமிழை வாங்கி பார்வதியார் பார்க்கும் பொழுது அடைத்தார்.
அடைத்து முந்தானை சேலையில முடிந்து எக்களில சொருவி சிவனை எதிர்பார்த்து காத்திருக்கார்.
அடைத்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்.
படியளக்க போன பகவான் கைலாசம் வந்தார்.
ஆமா, வந்த இடத்திலே ஆமா
வந்த இடத்துல பகவானே, உங்களுடைய படியளப்புல ஒரு குறைய கண்ட.
ஆ ஒரு குறைய கண்டேன்னு சொன்னா.
ஏ பார்வதி, நீ யார்கிட்ட பேசுதன்னு தெரிஞ்சுதான் பேசுறியாம்மா?
ஏ பார்வதி, ஆ தெரிஞ்சுதானே பேசுதியாம்மா,
என்னுடைய படியளப்புல நீ குறைய கண்டாயா?
குறைய கண்டாயா?
என்ன குறைய கண்ட நீ ஏன் படியளப்புல?
ஆ ஏன் படி அளப்புல நீ என்ன குறைய கண்ட சொல்லு.
உங்களுடைய படியளப்புல என்கிட்ட ரெண்டு உயிர் பட்டினியா இருக்கு,
ஆ பட்டினியா கிடக்குன்னு சொன்னா.
எங்க காட்டுன்னாரு.
ஆமா.
உடனே பார்வதியால் முந்தாணி சேலையை கையிலெடுத்து முடிச்சு அவிழ்த்தா சிமிழ தூக்கி சிவபெருமான் முன்னாடி எறிந்தான்.
ஆ எரிந்தால் எரிந்தவுடனே தாழ் திறந்து அந்த சித்தெரும்பு ரெண்டும்
எறிந்த உடனே சிமிழானது தாழ் திறந்து அந்த சித்தரும்பு ரெண்டும் அது சுத்தி சுத்தி வருகுதையா, சிவன வருகுதையா, அங்க சூழ வட்டம் போடுதையா, ஐயா வருகுதையா.
வருகுதையா வருகுதையா
போடுதையா.
அது அங்கோ இங்கோ வருகுதையா, ஆண்ட ஆண்டவன வணங்குதையா.
வருகுதையா அவனகுதையா
ஏ வாடி வெண்ணே பார்வதியே, அடியே பார்வதியே,
பார்வதிய பார்வதிய
ஒரு வார்த்தை ஒன்று சொல்லை கேளா பார்வதியே. அந்த ரெண்டு சித்தரும்போ பகவானை சுத்தி சுத்தி வருகிறது, சூழவட்டம் போடுகிறது, அங்கு இங்கு வருகிறது.
சித்தெரும்போ சூழவட்டம் போடுகின்றது.
ஆண்டவனை வணங்கி பார்த்தார் பகவான்.
வணங்கி நீக்கி பகவான், ஏ பார்வதி,
ஏ பார்வதி, அந்த சித்தரும்பு ரெண்டையும் பாரு.
ஆ சித்தெரும்பு ரெண்டையும் பாரு.
சித்தரும்பு வாயை பார்த்தாயா?
ஆமா.
சித்தரும்பு வாயில என்ன இருக்கு?
ஆ அரிசி இருக்கு, அரிசி இருக்கு.
ஒவ்வொரு சித்தரும்பும் ஒவ்வொரு தினையரிசியை கவி கொண்டிருக்கு.
ஆமா, கவ்விக் கொண்டிருக்கின்றது.
ஆகையினால ஏ பார்வதி, கல்லுக்குள்ள இருந்தாலும் கரை கண்டனறியாத மாயமில்லை, சிமிழுக்குள்ள இருந்தாலும் இந்த சிவனறியாத மாயம் கிடையாது.
ஆகையினாலே ஏ பார்வதி, மாயம் கிடையாது, மாயம் கிடையாது.
ஆகையினால என்ன பகவான் என்று வாராமல் பரிசோதனை செய்ததினாலே நாளை ஒரு காலத்தில் மையான களமதிலே செஞ்சுடர் சுடுகாட்டிலே செஞ்சுடர காட்டிலே பேச்சு பிரம்மசக்தியாக நீ பிறந்து
ஆகையினால் செய்தினாலே சுடுகாட்டிலே ஆமா ஆ நீ பிறந்து
பிணமும் சோறும் அருந்துவாயடி, மையான பேச்சு மாசான பேச்சியாக போன சாபத்தை கொடுத்து.
ஆமா. சாபத்தை கொடுத்தார்.
பார்வதி சும்மா இருந்தாளா?
அவ சும்மா இருந்தாளா?
நான் பேச்சு பிரம்மசக்தி என நீதானே அண்ணாவி, பேச்சு பிரம்மசக்தியாக பிறக்க வேண்டுமானால் எனக்கு தலப்பிள்ளை சுடலையாக நீங்கள் பிறந்து மையானம் போக வேணும், ஆண்ட பிணம் திங்க வேண்டும்.
ஆமா. பிறக்க வேண்டுமானால் ஆ நீங்கள் பிறந்து மாண்ட பிறந்திங்க வேண்டும்.
நான் குழிக்குள்ள இருந்து பணத்தை எடுத்து கொடுக்க கொடுக்க பகவானே நீங்க என்கிட்ட வாங்கி சாப்பிடணும்.
ஆ சாப்பிடணும் சாப்பிடணும்.
எனக்கு தலப்பிள்ளை சுடலையா நீங்க பிறக்க வேண்டும் என்று சொல்ல உடனே பச்சம்மாள் சினத்தை தணித்தார்.
ஆ பிறக்க வேண்டும் என்று சொல்ல தனித்தார்.
ஆதிவல்லி கைலாசத்தில் அம்பிகை குழுவிருக்கும் போது அங்க என்ன நடக்கு?
கொலுவிருக்கும் பொழுது என்ன என்னையா நடக்கின்றது?
என்றைக்கும் போல பகவான் படியளக்க போறாரு.
ஆ போறாரு.
படியளக்க போற இடத்துல ஆண்டவனாதி கரை கண்ட சிவபெருமான் சிவபெருமானை பார்வதியால் ஓடி வந்து வழிமறிக்க, ஆண்டவனே பகவானே எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
போற இடத்தில் சிவபெருமான் ஓடி வந்து வழிமறிக்கின்றார். ஆண்டவனே பகவானே, என்னை என்னையா வேண்டும்?
ஐயா கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் ஐயா,
கொஞ்சி நல்லா விளையாட குழந்தை ஒன்றே வேணும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேணும் ஐயா,
அடியில் வைத்தே விளையாட மதலை ஒன்றே வேணும் ஐயா.
எனக்கு கையில் வைத்து விளையாடு, கையில் வைத்து விளையாடு, எனக்கு கண்மணியோ வேணும் சுவாமி.
விளையாடு விளையாடு
கையில் வைத்து விளையாடு,
விளையாடு விளையாடு
கை குழந்தை வேணும் ஐயா.
ஐயா மண்ணே இல்லாம தலைவார மகாதேவ எனக்கு வேணுமா?
முதலை மகாதேவ எனக்கு வேணும்.
ஐயா புருஷன் இல்ல புத்திரனும் புகழுடனே வேணும் ஐயா.
புருஷனில்லாத புத்திரனும் புகழுடனே எனக்கு வேண்டும்.
நான் கணவன் முகம் பாராமல், கணவன் முகம் பாராமல் எனக்கு கை குழந்தை வேணும் சுவாமி.
பராமல் பராமல்
பாராமலே ஆண்டவா எனக்கு மன்னன் இல்லாத மதலை வரம், புருஷன் இல்லாத புத்திரன் வரம், கணவன் இல்லாத கை குழந்தை
ஆண்டவா, மதலை வரம், கை குழந்தை வரம்.
கேட்கா.
ஆமா.
என்ன கேட்கா?
ஆ புருஷன் இல்லாத புத்திரன் வரம், கை குழந்தை, மதலை வரம் கேட்கின்றார்.
கணவன் இல்லாத கை குழந்தை, மன்னன் இல்லாத மதலை வரம், அத்தனையும் கேட்கா. கேட்கும் போது பார்த்தார் பகவான், ஏ பார்வதி, நீ என்ன கேட்கன்னு தெரிஞ்சுதான் கேட்கியா?
கேட்கும் பொழுது பகவான் பார்வதி, ஆ நீ என்ன கேட்கன்னு தெரிஞ்சுதான் கேட்கியா?
கணவன் இல்லாத கை குழந்தையை கேட்டையானால் அந்த குழந்தையால கைலாசத்துக்கு பெருமை வந்து சேராது.
ஆ பெருமை வந்து சேராது, சிறுமைதான் வந்து சேரும்.
என்ன வந்து சேரும்? சிறுமைதான் வந்து சேரும்.
ஆமா.
அவன் உனக்கும் அடங்க மாட்டான், எனக்கும் அடங்க மாட்டான்,
ஆ ஊருக்கும் அடங்க மாட்டா.
யாருக்குமே அடங்க மாட்டான், எல்லாரையும் எதிர்த்து நிற்பான்.
ஆ எதிர்த்து நிற்பான்.
அந்த பிள்ளை வேண்டாங்காரு.
ஆ வேண்டான்னு சொல்லுதாரு.
யாரு?
ஆ பகவான் சொல்லுதாரு.
பார்வதி கேட்பாளா?
ஆ கேப்பாளா கேப்பாளா?
பகவானே, நீங்க எனக்கு கணவன் இல்லாத கை குழந்தைய தருவீங்களான்னு உங்ககிட்ட நான் கேட்கல.
ஆ தாங்கன்னு சொல்லுதே.
உங்ககிட்ட நான் பிள்ளை வரத்தை தாங்கன்னு தான் சொன்னேன்.
சொல்லு சொல்லு.
உடனே பார்த்தார் பகவான், நீ நான் சொல்லி கேட்கவா போற?
பகவான் ஆ நான் சொல்லி நீ கேட்கவா போற?
ஆதிவள்ளி கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலே ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி இரண்டாம் தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர்விட்டு எரிகிறது.
சுடர் விட்டு
அந்த மணிவிளக்கு முன்பதாக சென்று முந்தி ஏந்தி முந்தித்தவன் நீ இருந்தையானார் உனக்கு கணவன் இல்லாத கை குழந்தை, மன்னன் இல்லாத மதலை வரம், புருஷன் இல்லாத புத்திரன் கிடைக்கும் போன்னார்.
முன்பதாக சென்று இருந்தையானால் ஆமா கை குழந்தை மதுரை வரம் ஆ போன்னு சொன்னாரு.
உடனே பார்வதியால் ஆனந்த சந்தோஷம் கொண்டு மன்னன் இல்லாத மதலை வர வேண்டி
ஆனந்த சந்தோஷம் கொண்டு
மதலை வர வேண்டி
மதலை வர வேண்டி
என் மாய சக்தி பார்வதியால் கணவன் இல்லாத கை குழந்தை வேண்டி தவம் இருக்கவாரா.
பார்வதியார் தவம் இருக்க வருகின்றார்.
நேர ஆயிரங்கால் மண்டபத்திலே முப்பத்தி இரண்டாம் தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு முன்பதாக
மணிவிளக்கு
முன்பதாக
சாந்தி கொண்டு தரைமொழிகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
சந்தனத்தால் கோலமிட்டார்.
கோலமிட்டு முழங்கால் மண்டியிட்டு முந்தி சேலையை கையில் எடுத்தார்.
ஆமா மண்டியிட்டு கையில் எடுத்தார்.
ஆற்று மணல் எடுத்தால் அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்.
அரிலிங்கத்தை ஒரு பிடித்தார்.
சேத்து மணல் எடுத்தால் சிவலிங்கத்தை உருப்பிடித்தார்.
சிவலிங்கத்தை ஒரு பிடித்தார்.
கூட்டி மணல் எடுத்தால் குருலிங்கத்தையே உருப்பிடித்து மூணு லிங்கத்தையும் உருவாக பிடித்து வைத்தார்.
குருலிங்கத்தை ஒரு பிடித்தார். ஆ பிடித்து வைத்தார்.
இவன் கேட்டது என்னமில்லை, மன்னன் இல்லாத மதலை வரம், கணவன் இல்லாத கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன் வரம்.
ஆ என்ன பிள்ளை? புத்திரன் வரம்.
ஆண்டவன் பகவான லிங்கத்தை பிடிச்சு வைக்காலே பகவான் இல்லாம இந்த உலகத்துல எந்த ஒரு படைக்க முடியுமா?
ஆ வைக்காத வைக்காத. ஆ முடியாது முடியாது.
ஆகையினாலே பார்வதி கண்ணை மூடி தவம் இருக்கார்.
ஆகையினாலே தவம் இருக்கின்றார்.
பார்வதிக்கு தெரியாமல் பகவான் பார்வதியால் தவத்தருகே வந்து முத்துப்போல் மூன்று சுடரை பார்வதியாருடைய முந்தானையிலே தூண்டினார்.
தவத்தருகே வந்து முந்தானையிலே தோன்றினார்.
தூண்டியவுடனே முந்தான வைத்து இழுத்தது.
ஆமா ஆ இழுத்தது.
கூட்டி பிடித்தால் கொண்டு வந்து பார்த்தார்.
கொண்டு வந்து பார்க்கின்றார்.
கொண்டு வந்து பார்க்கும் போது அந்த முந்தானைக்குள்ள பிள்ளை பிள்ளையா இருக்கா?
பார்க்கும் பொழுது பிள்ளை பிள்ளையாக இருக்கின்றதா?
அது எப்படி ஐயா இருக்கு?
இப்படி எப்படி இருக்கின்றது?
அங்க கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லை
காலும் இல்லையே, காலும் இல்லையே,
ஐயா காலும் இல்லை. குழந்தை கட்டையாக உருளுதையா உருளுதையா
கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லை.
ஐயா காலும் இல்லை.
உருளையா உருளையா உருளையா.
அது அம்மி நல்ல குழவி போல குழவி போல அங்கு இங்கு உருளுதையா உருளுதையா. இங்க மூச்சும் இல்லை பேச்சும் இல்லை பேச்சும் முக்கியமா உயிரும் இல்லை உயிர். அது கட்ட நல்ல குழவி போல குழவி அம்மி குழவி போல அங்கு இங்கோ உருளுதையா உருளுதையா குழவி போல
அங்கும் இங்கும் உருளுதையா, உருளுதையா.
முந்தானையை திறந்து வாங்க, குழந்தை குழந்தையா இருக்கா, கையும் இல்லை காலும் இல்லை கண் மூக்கு செவியும் இல்லை.
பார்க்கின்றார். ஆ, குழந்தையாக இருக்கா? ஆ, எதுவுமே கிடையாது.
அம்மை குழவியோடே அங்கும் இங்கும் உருள கண்டாய்.
அங்குமிங்கும் உருள கண்டார்.
அம்மி குழவிக்கு கூட ரெண்டு பக்கமும் பிடிச்சு அரைக்க பிடி இருக்கும்.
ஆ, பிடி இருக்கும், பிடி இருக்கும்.
இந்த பிள்ளை முண்டமா கிடக்கு,
ஆ, முண்டமா அப்படியே கிடக்கு.
மூச்சும் இல்லை பேச்சும் இல்லை, முண்டமா உருள கண்டான்.
ஆ, உருள கண்டார்.
பார்த்தால் பார்வதியா திறந்த முந்தானையை கூட்டி பிடிச்சா நேர சிவபெருமான் கிட்ட ஓடி வாரான்.
பார்வதியார் ஆ, அப்படியே ஓடி வருகின்றார்.
ஆண்டவா பகவானே, நான் பிள்ளை என்று கேட்டதற்கு பேய் முண்டத்தை தரலாமா?
பகவானே, பேய் முண்டத்தை தரலாமா,
மதலை என்று கேட்டதற்கு தாங்கள் மா முண்டத்தை தரலாமா என்று சொல்ல, பார்வதி இப்போ முந்தானையில ஒரு படி மண்ணெடுத்து பிடிச்சுதான் போட்டிருக்கேன், இனிமதான் கண்மூக்கு செவி கொடுத்து கைகால் வகுக்கணும்.
மாமுண்டத்தை தரலாமா என்று சொன்ன உடனே ஆ, பிடிச்சுதான் நான் போட்டிருக்கேன். ஆமா, ஆகையினாலே வரவழைத்து
ஆகையினால பிரம்மதேவனை வரவழைத்து உருப்பிடிக்க சொன்னார் பிரம்மதேவனை.
பிரம்மதேவனை சிவன் கண்ணபிரான் என்ன
உயிர் கொடுத்தார் சிவன், ஒளி கொடுத்தார் கண்ணபிரான். அதான் பாருங்க, உருப்பிடித்தார் பிரம்மன், உயிர் கொடுத்தார் சிவன், ஒளி கொடுத்தார் கண்ணபிரான்.
கண்ணபிரான்.
கொடுத்து அழகான ஒரு ஆண் குழந்தையாகவே உருப்பிடித்து அந்த குழந்தையை பார்வதி கையிலே கொடுத்தார்.
ஆமா, உருப்பிடித்து அந்த குழந்தையை கையிலே கொடுத்தார்.
அவன் பார்த்தார் பகவான்.
பகவான் என்ன என்ன கேட்காரு?
பார்வதி பகவானை பார்த்து கேட்டார், சுவாமி, இந்த உலகம் போற்றும்படிக்கு இந்த குழந்தைக்கு தாங்கள் தான் பெயர்நாமத்தை சூட்டித் தர வேண்டும்
சுவாமி, ஆ, போற்றும்படிக்கு ஆமா பெயர் நாமத்தை சூட்டி தர வேண்டும் என்று சொன்ன உடனே
என்று சொன்ன உடனே என் ஆதி கரை கண்ட சாட்சாதி சிவபெருமான் மணி விளக்கிலே பிறந்த அந்த குழந்தைக்கு, சுடர் ஒளிவிலே பிறந்த அந்த செல்ல குழந்தைக்கு, ஆனால் அவர் எப்படி பெயர் கொடுக்கின்றார்?
சிவபெருமான் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு என்ன எப்படி எப்படி பெயர் கொடுக்கின்றார்?
சுடர் ஒளிவில் வந்து பிறந்ததாலே துண்டத்தை தகுன ஐயா பிறந்ததாலே உனக்கு சுடலை என்று ஒரு பெயர்.
பிறந்ததாலே பிறந்ததாலே
சுடரொளி வந்து பிறந்ததாலே உனக்கு சுடர் என்று ஒரு பெயராலே.
பிறந்ததாலே
மணி விளக்கில் வந்து பிறந்ததாலே உனக்கு மாயாண்டி ஒரு பெயரா ஐயா முண்டையமாலே பிறந்ததாலே
மணி விளக்கில் பிறந்ததாலே
உனக்கு முண்டையன் என்று ஒரு பெயரா
விளக்கிலே பிறந்ததாலே
ஐயா முப்பெயரை தான் கொடுத்து
ஐயா தான் கொடுத்து
ஐயா தான் கொடுத்து
தான்
அந்த முகிமையுள்ள சுடலைக்குதான்.
சுடர் ஒளிவில் பிறந்ததினால் சுடலை ஈசன் என்றோ, முண்டமாக உருண்டதினால் முண்ட சுவாமி என்றோ, மணி விளக்கில் பிறந்ததினால் மாயாண்டி சுடலை என்று,
சுடலை ஈசன் என்றோ, முண்ட சுவாமி என்றோ, மாயாண்டி சுடலை என்று முப்பெயர்களை கொடுத்து ஆ சுடலையை
முப்பெயரை கொடுத்து அழகு மாயாண்டி சுடலையை அப்படியே பார்வதியால் கையிலே கொடுத்தார்.
கையிலே கொடுத்தார்.
கொடுத்த உடனே பார்வதியால் அந்த குழந்தையை கையில வாங்கி அவன் தாளாட்டி வீராட்டி தளமதன வளர்த்துவான்.
கொடுத்த உடனே கையிலே வாங்கியே
போராட்டி வரங்காட்டி அந்த உத்தமிய வளர்த்துவான். இந்த அருமக மாயாண்டி மாயாண்டி சுடலே ஐயா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை தீச்சூடரில் பிறந்தவாயே தீச்சூடரில் பிறந்தவாயே எம் புல்லார சுடரந்தையோ உடையா.